முஸ்லிமான ஒரு ஆண் திருமணம் செய்கின்ற போது தான் திருமணம் முடிக்கின்ற அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று அங்கே திருமணம் செய்து அழைத்து வர வேண்டுமா, அல்லது அந்த பெண்ணை அழைத்து வந்து தனது வீட்டிலே வைத்து திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? இந்த விடயத்தில் இஸ்லாம் காட்டுகின்ற வழிமுறை என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. திருமண விடயத்தில் முஸ்லிம்களிடம் கட்டாயம் இஸ்லாம் கூறுகின்ற விடயம், ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக சேர்வதென்பது திருமண ஒப்பந்தத்தின் மூலம் சேர வேண்டும் என்று இஸ்லாம் கண்டிப்பாக கூறுகின்றது. பெண்கள் எப்போதுமே ஒரு ஆண் பொறுப்புதாரியிடம் இருக்க வேண்டும், வழி என்று சொல்வார்கள். இப்படி பெண்ணுடைய வழியுடன் கதைத்து அந்த பெண் திருமணம் செய்யப்பட வேண்டும். திருமணம் என்பது மக்கள் அறிந்து கொள்ளுகின்ற பகிரங்கமான ஒரு காரியமாக அமைய வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. எனவே அதற்கான சாட்சிகள் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. இப்படி பெண்ணுடைய வழி பொறுப்புதாரியின் மூலமாக ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்கின்ற போது அந்த ஒப்பந்தத்தை அக்துன் நிகாஹ், திருமண ஒப்பந்தம் என்று சொல்லப்படும். இதனை மனைவி வீட்டில் வைத்து செய்வதா கணவன் வீட்டில் வைத்து செய்வதா என்ற விடயத்திலே எமக்கு வசதியானதை நாம் தேர்வு செய்யலாம். அதிலே குறிப்பிட்ட ஒன்றின்படிதான் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் ஒருபோதும் வலியுறுத்தவில்லை. அதேபோன்று ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்துவிட்டால், மனைவியாக ஏற்றுக்கொண்டு விட்டால், அவளை தங்க வைப்பது முதற்கொண்டு உணவு, உடை போன்ற அவளது தேவைகளை வழங்குவது கணவன் மீது கடமையானதாகும். அந்த கடமையிலே மனைவி வீட்டார் அவர்களுடைய விருப்பத்தின் பெயரிலே தங்குவதற்கு வீடு அல்லது அன்பளிப்பாக பணம், பொருள் ஏதேனும் அவர்களுக்கு வழங்குகின்றார்கள் என்றால் அதனை பெற்றுக்கொள்வதிலும் மனைவி தரப்பில் அவர்களது வீட்டிலே வசிப்பதை அவர்கள் விரும்புகின்ற போது அங்கே வசிப்பதிலும் எந்த குற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் திருமணத்தின் போது மனைவி தரப்பிடமிருந்து அவர்களை வலியுறுத்தி அவர்களிடமிருந்து ஒரே ஒரு ரூபாய் கட்டாயப்படுத்தி பெறப்படும் என்றால் அது கூட தெளிவான ஹராமான ஒரு விடயமாகும். மாற்று மதங்களில் நடைபெறுகின்ற இதுபோன்ற விடயங்களை முஸ்லிம்கள் என கூறுவோரும் திருமணத்தின் போது சீதனத்தை பெண் தரப்பிடமிருந்து கட்டாயப்படுத்தி பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். இது ஹராமானதாகும். அந்த வகையில் திருமணம் முடித்ததிலிருந்து மனைவி தரப்பிலே கட்டாயப்படுத்தி தங்குமிடமாகிய வீட்டை நாம் பெறுவோம் என்றால் அதனை ஒருபோதும் நாம் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் மனைவியை தங்க வைப்பது உட்பட அனைத்து செலவுகளும் கணவன் மீது கட்டாயமானது என்பதை தெரிந்ததன் பிறகும் அந்த இரு தரப்பினரும் விருப்பத்தின் அடிப்படையிலே வசதியானது என அவர்கள் தேர்வு செய்து மனைவியின் வீட்டிலே தங்கி வசிப்பார்கள் என்றால் அதில் எந்த குற்றமும் கிடையாது. ஆகவே ஒரு முஸ்லிம் திருமணம் செய்கின்ற போது அந்த திருமண ஒப்பந்தம் அக்துன் நிக்காஹ் என்ற அந்த இஸ்லாம் கூறுகின்ற விடயம் அது மனைவி வீட்டில் தான் நடைபெற வேண்டும் என்றோ கணவன் வீட்டில் தான் நடைபெற வேண்டும் என்றோ கட்டாயப்படுத்தி எதனையும் கூறவில்லை. அதிலே எமது வசதி போன்று இருதரப்பாரும் உடன்படுகின்ற இடத்திலே அதனை செய்து கொள்ளலாம் என இலகுபடுத்தி அந்த விடயத்தை எமது பொறுப்பிலேயே இஸ்லாம் விட்டிருக்கின்றது. எமது வசதி போன்று அதனை வைத்துக் கொள்ளலாம் என்பதே அந்த விடயத்தில் இஸ்லாம் காட்டியிருக்கின்ற எமக்கு தந்திருக்கின்ற வழிமுறையாகும்.